வணக்கம் இளவரசே, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
காசி தீர்த்தமே தீர்த்தம், கண்ணி சுகமே சுகம், கம்ப நாவே நாவே, கதிரவன் ஒளியே ஒளி.
தீர்த்தம். கன்னியின் சுகமே சுகம், கம்பனி நாவே நாவு, கதிரவன் ஒளியே ஒளி.
இது என்ன தெரியுமா?
என்ன விளக்கு அரசே?
ஒரு நாள் தினத்திலே பாண்டிய மன்னருக்கு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது.
தினத்திலே மன்னருக்கு சந்தேகம் ஏற்பட்டது.
எப்படி என்றால், உலகத்திலே சிறந்த ஒளி எந்த ஒளி அப்படி என்று சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது.
எப்படி? ஆஹா, ஆமா, ஏற்பட்டதா?
அந்த பாண்டிய மன்னர் பார்த்தார், அங்கு ஆண்டிருக்கூடிய அரசவையில் இருந்த அனைத்து புலவர்கள் வரவழைத்தார்.
பார்த்தார். அனைத்து புலவர்கள் வரவைத்து அமர்ந்திருந்தார்கள்.
புலவர்கள் அனைவரும் அமர்ந்திருந்தார்கள். அந்த புலவர்களிலே அவப்பிராட்டி அமர்ந்திருந்தார், கம்பர் அமர்ந்திருந்தார்.
அமர்ந்திருந்தது. கம்பர் அமர்ந்திருந்தார்.
புலவர்களை பார்த்து பாண்டிய மன்னர் கேட்டார், புலவர்களே, உலகத்தில் சிறந்த ஒளி எந்த ஒளி
பார்த்து என்னன்னு, புலவர்களே, உலகத்திலே சிறந்த ஒளி என்ன ஒளி கேட்கும் பொழுது, ஆஹா,
அப்படி என்று பாண்டிய மன்னர் கேட்டார். இது கம்பர் தெரிவித்தார், காசி தீர்த்தமே தீர்த்தம், கன்னி சுகமே சுகம், கம்பர் நாவே நாவே, கதிரவன் ஒளியே ஒளி அப்படி என்று கம்பர் தெரிவித்து விட்டார்.
காசி தீர்த்தமே தீர்த்தம், கன்னியின் சுகமே சுகம், கம்பரின் நாவே நாவு, கதிரவன் ஒளியே ஒளி. ஆஹா, ஆமா, மறுத்து எப்படி?
இதை மறுத்து அவப்பிராட்டியை தெரிவித்தார், ஆகாய தீர்த்தமே தீர்த்தம், அன்ன சுகமே சுகம், கலப்பையின் நாவே நாவே, கண்ணின் ஒளியே ஒளி அப்படி என்று அவப்பிராட்டியை தெரிவித்தார்.
ஆகாய தீர்த்தமே தீர்த்தம், அன்னத்தின் சுகமே சுகம், கலப்பை நாவே நாவு, கண்ணின் ஒளியே ஒளி. ஆஹா, தெரிவித்ததாம்.
இரண்டு பேருக்கு போட்டி வந்துவிட்டது.
போட்டி நடந்தது.
நீ சொல்வது உண்மையா, இல்லை நான் சொல்வது உண்மையா அப்படி போட்டி வந்துவிட்டது.
உண்மையா? ஆஹா, சரி.
கம்பர் தெரிவித்தார், காசி தீர்த்தம் என்று தெரிவித்தார்.
எப்படி? ஆஹா, என்னன்னு?
அவப்பிராட்டியை தெரிவித்தார், ஆகாய தீர்த்தம் என்று தெரிவித்தார்.
ஆகாய தீர்த்தமே தீர்த்தம் பெய்தாதான் உண்மைதாங்க.
ஆகாயத்தில் மழை பெய்தால்தான் காசியில் ஓடும். ஆகாயத்தில் மழை பெய்யவில்லை என்று காசி காய்ந்து போய் கிடக்கும்.
மழை பொய்யாவிட்டால் காய்ந்து போய்விடும்.
அப்படியானால் ஆகாய தீர்த்தமே தீர்த்தம்.
விளக்கம் சொன்னாராம். தீர்த்தம்.
கம்ப தெரிவித்தார், கண்ணி சுகம் என்று தெரிவித்தார், அவபராட்டை தெரிவித்தார், அன்ன சுகம் என்று தெரிவித்தார்.
ஆஹா, தெரிவித்தாராம். எப்படி? அன்னத்தின் சுகமே சுகம்.
அன்ன சுகம் இருந்தால்தான் ஒரு கண்ணி சுகத்தை தேடுவாய்.
ஆமாங்க, தேடுமா.
நீ 10 நாள் பட்டினியா இருந்தா உன்னால் என்ன பண்ண முடியும்?
ஆஹா, அட கடவுளே, 10 நாள் பட்டினியா இருந்து ஐஸ்வர்யா கொண்டாந்து விட்டாலும் சரி, ஏப்பா எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, ஒரு கம்மங்கூழ் இருந்தா கொஞ்சம் கொடுங்கடா.
உக்காந்து இடத்தோடு ஏந்திரிக்க முடியாது.
முடியாது.
அப்படியானால் அன்ன சுகமே சுகம்.
ஆமா, சுகம் தெரிவித்தார்.
கம்ப தெரிவித்தார், கம்ப நாவு என்று தெரிவித்தார்.
கம்பரி நாவே நாவு.
அவபராட்டை தெரிவித்தார், கலப்பையின் நாவே நாவே.
எப்படி? கலப்பை நாவே நாவு.
கம்பர் நாவில் என்ன விளையும்?
கவிவாடம்.
கவி பாடுவார், பொன்பொருளை வாங்கி செல்வார்.
ஆமா, வாங்கி செல்வார்.
அவர் குடும்பம் மட்டும்தான் பிழைக்கிறார், வேற யாரும் பிழைக்க முடியாது.
கம்பரின் குடும்பம் மட்டும்தான் பிழைக்கும், பிழைக்க முடியாது.
கலப்பை நாவு இருந்தால் பயிர் செய்து பல உயிரினங்கள் வாழுமா?
இருந்தால் ஆமா, உண்மைதாங்க.
அதான்
விவசாயி இருந்தாதான் கலப்பை ஓட்டி ஊருக்கெல்லாம் சோறு போட, உலகத்தையே சோறு போடக்கூடியது.
ஆமா, அதான் கலப்பை நாவே நாவே.
உண்மைதான். நாவு எப்படி?
கம்ப தெரிவித்தார், கதிரவன் ஒளி என்று தெரிவித்தார்.
கதிரவன் ஒளிதான் பெரியது,
அவப்பராட்டை தெரிவித்தார், கண்ணின் ஒளி என்று தெரிவித்தார்.
கண்ணின் ஒளியே சிறந்தது.
ஆனால் இந்த கண் ஒளி இருந்தால்தான் அந்த சந்திர சூரியனே பார்க்க முடியும்.
இருந்தாதான். ஆஹா, இல்லை என்றால்
கண் ஒளி இல்லை என்றால் உலகமானது இருளாகமாகிவிடும்.
ஆமா, கண்ணு தேர் போய் கதிரவன் ஒளி எப்படி இருக்குது, நில ஒளி எப்படி இருக்குது எப்படி சொல்லுவான்?
எப்படி
அவனுக்கு எல்லாம் இருட்டாதான் தெரியும்.
தெரியும்?
கண் ஒளி இருந்தாதான் கதிரவன் ஒளியை பார்க்கும்.
கதிரவன் ஒளியே பார்க்க முடியும்.
உண்மைதாங்க அரசு.
அப்படியானால் உலகத்தில் சிறந்த ஒளி கண்ணொளி, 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 கண்ணொளி என்று
ஆஹா, கண்வழி கண்வழி என்று பாராட்டி
பாராட்டி அவைக்கு பல பரிசுகளை கொடுத்தாராம் பாண்டிய மன்னர்.
அந்த பாண்டிய மன்னர் சபையிலே அவை பிராட்டிக்கு பரிசுகளை கொடுத்தாராம்.
பரிசுகளை கொடுத்தார்.
ஆஹா, கம்பர் அவையிலே பாராமல்
அப்பதான் பார்த்தா கம்பர், இப்பேற்பட்ட அவையில் ஒரு ஆண் என்று பாராமல் ஒரு பெண்ணானவர் அபிமானப்படுத்தி விட்டாரே, இவள் எப்படியா டீ போட்டு பேச வேண்டும் அப்படி என்று நேராய் கேட்க முடியாமல் ஒரு விடுதலை கேட்கின்றார்.
அபிமானப்படுத்தி விட்டாரே. ஆஹா, அப்படி என்று முடியாமல் விடுகதை ஒண்ணு போடுறேன்.
எப்படி ஆனால் ஒரு காலிலே நாளிலே பந்தலடி
எப்படி? ஒத்த காலிலே நாலு இலை பந்தலடி.
பந்தலடி அப்படி என்று விடுதலை முறையாக கேட்டு விட்டார்.
ஆடடா, கடைசி கேட்டு விட்டாராம்.
அப்படி இருக்க அவபராட்டை பார்த்தார், நம்மை நேரா பார்த்து கேட்க முடியாமல் ஒரு விடுகதை மூலியமாக டீ போட்டு பேசிவிட்டான்.
பார்த்ததா கேட்க முடியாமல் டீ போட்டு பேசுகிறானே.
இவனுக்கு 9 தாப்பட்டம் கொடுக்க வேண்டும் அப்படி என்று அவபராட் என்ன தெரிவித்தார்?
ஆஹா, அப்படி என்று என்ன தெரிவித்தது?
அதே 8.25 லட்சணமே யமனேறும் பரியே கூரை இல்லா வீடு குலராமன் தூதுவனே மட்டில் பெருத்த பெரியம்மன் வாகனமே யாரையடா சொன்னாயடா ஆள கீரையடா ஆராய்ந்து பாராயடா.
எட்டாக்கால் லட்சணமே, யமன் ஏறும் பரியே, கூரை இல்லா வீடே, குல ராமன் தூதுவனே, பெரியம்மன் வாகனமே, ஆராய்ந்து பாராயடா.
எப்படி
ஒரு டீக்கு பலவா
9 தாபட்டம்.
9 டாபட்டம் கொடுத்தாராம்.
அது எப்படி என்றால் அதே 8.25 லட்சணமே 8 காலில் போறது யாரு?
எப்படி? எட்டாக லட்சணமே, ஏ பணமே பிணமே, எருமை கெட்டாவே, எருமை கெட்டா.
அதே பிணமே யமனேறும் பரியே யமனேறக்கூடிய வாகனம் கிடாவே ஊரை இல்லா வீடு ஊரை இல்லா வீட்டுக்கு குட்டி செவரு.
கெடாவே. குட்டி சவுரு. குட்டி சவுருன்னு பேரு. குட்டி சவுரு.
குலராமன் தூதுவனே.
குரங்கு.
ராமருக்கு தூதுவன் யார்?
அனுமாரு.
அரிய குரங்கு.
குரங்கு.
மட்டில் பெருத்த பெரியம்மன் வாகனமே.
வாகனமே.
மூதேவியாரக்கூடிய வாகனம் இது. அதே கழுதையே.
கைதையே.
யாரையடா சொன்னாயடா ஆள கீரையடா ஆராய்ந்து பாராயடா.
ஆராய்ந்து பாராயடா.
எப்படி?
அதுக்குதான் யாருகிட்ட எப்படி சொன்னாலும் எந்த வார்த்தை சொன்னாலும் தெரிஞ்சு சொல்லணும்.
ஆமா சொல்லணும்.
அவன் மட்டும் கம்முன்னு இல்லாம ஒரு டீ பட்டம் கொடுத்ததுக்கு அந்த அம்மா சொல்லுது பாரு 9 டா பட்டம்.
ஆமா
ஆஹா,
அப்படி அவைய போல் அறிந்தவரும் இல்லை, கம்பரை போல் கற்றவரும் இல்லை.
அறிந்தவரும் கிடையாது, கற்றவரும் கிடையாது.
பாடியல்லர் கிராமத்திலே கும்பிடுபடி தெய்வமாகிய முத்துமாரி அம்மனுக்கும் மற்ற கங்கை அம்மனுக்கும் எல்லையில் அமர்ந்திருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் இங்கே எல்லையில் அமர்ந்த எல்லா தெய்வங்களுக்கும் கீழே பிறந்த பாஞ்சாலி அம்மன் அந்த தெய்வத்திற்கும் இப்ப இங்க அமர்ந்திருக்கிறது மண்டலத்துக்கு அதிபதியாகிய
தெய்வமாகிய அம்மனுக்கும் எங்க அம்மனுக்கும் அம்மா தெய்வங்களுக்கும் ஆமா பாஞ்சாலி அம்மனுக்கும் ஆஹா ஆமா நவகிரக தேவதைகள்.
9 நவகிரகங்கள்.
ஆமா தெய்வத்திற்கும்
இந்த தெய்வத்திற்கும் இங்க அமர்ந்திருக்கூடிய சிறியோர் முதல் பெரியோர் அனைவருக்கும் நம்மளை போன்ற நாடக ஆசான்களுக்கும் தண்டலையை சேர்ந்த ஸ்ரீ கங்கையம்மன் நாடக சபை அமைத்துள்ள அனைத்து பேர்களுக்கும் உனக்கும் இந்த சின்ன சிறுவன் அனைவரும்
சிறியோர் முதல் பெரியோர் அனைவருக்கும் நாடக ஆசான்களுக்கும் சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆஹா சிறுவன் வணக்கம் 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 இளவரசி.
இப்ப நான் யார், யாருக்கு பிறந்தவன், என்ன
யாரு மகள்? விளக்கமாக கூறுங்கள்.
அயோத்தி நகர் அயோத்தி நகர் அளித்த பாலன் வந்து மேவினே, வேடிக்கையாக அருமையாக வந்து மேவினேன். தாமரை மலர்கள் வீசுங்க, தாமரை மலர்கள் வீசு. சாந்தசீலன் வந்து தேவினே, வேடிக்கையாக சாந்தசீலன் வந்து தேவினே. தோழர்களா, நான் யார் என்றால் உலகிய முதல் தேசங்களில் சரைவு நதிக்கரமாக இருக்கக்கூடிய திருவள்ள அயோத்தி நகர் ஆண்டவருக்குரிய என் தந்தையாகிய கிருபாஞ்சன மகாராஜனுக்கும்
யாருங்க? ஆஹா, சரயுக நதிக்கரையில் அமைந்துள்ள திருவல அயோத்தி நகர். திருவாயன சக்கரவர்த்தி.
தாயாகிய கற்பின்குடியாகிய சத்தியஜானகி அம்மனுக்கும் மகனாக உதித்த எனது பேரோ சாந்தசீலன்.
ஆஹா, சத்தியஜானகி அம்மனுக்கும் ஆஹா பெயரோ
சாந்தசீலன் சாந்தசீலன்.
சாந்தாசீலன் என்று அறிந்து கொண்டேன்.
எப்படி சாந்தசீலன்?
சாந்தாசீலன் உண்மைதாங்க.
சாந்தசீலன் என்றால் பொருள் என்ன தெரியுமா?
எப்படிங்க?
சாந்தம் என்றால் பொறுமை, சீலன் என்றால் அழகு.
பொறுமை குணமுடையவர், அழகு, பொறுமையிலும் சிறந்தபடியினால்
பொறுமையிலும் அழகிலும் சிறந்தபடினால் எனக்கு சாந்தசீலன் என்று நாமதேயம்.
ஆகட்டும்.
அப்படி இருக்கும் போது நானும் இந்த நாட்டுக்கு இளவரசன்.
இருக்கும்போது ஆஹா வரும்போது எப்படி இருக்குண்ணா?
நான் வரும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
சிட்டிக்கொண்டே சிட்டிக்கொண்டே சிறந்த பாணிகள் சாந்தசீலன் வந்து மேவினே வேடிக்கையாக சாந்தசீலன் வந்து மேவினே. தோழன்மகளா, நானும் இந்த நாட்டுக்கு இளவரசன்.
ஆஹா ஆஹா வரும்போது ஆமாங்க,
நான் வரும்போது மேலதாளம் எல்லாம் தாம் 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 என்று முழங்க வேண்டும்.
தாம் தாம் என்று முழங்க வேண்டும்.
ஆமா, அப்படி இருக்கும் போது நான் பள்ளிக்கு சென்று என் குருவை வணங்கிவிட்டு 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விக்காலம், 108 போஜனம், நேர்த்தனா நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அனைத்து கல்வியும் கற்று வருவேன்.
ஆஹா இருக்கும் பொழுது சென்று வணங்கிவிட்டு 6 சாஸ்திரம், 64 கல்விக்கானம் போதனம் சொல்லக்கூடிய கற்று வருவீங்க.
கற்று வரும்போது என் தாயானது எப்போது மகன் வருவான் வருவான் என்று பால் தயிர் வைத்துக் கொண்டு எதிர்பார்த்த வண்ணமா இருப்பார்கள்.
ஆமா ஆமா ஆஹா இருப்பார்கள்.
அப்படி இருக்கும் போது தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும்.
இருக்கும் பொழுது பார்க்க வேண்டும்.
அன்னையிடம் சென்று உன் மகனாகிய சாந்தத்தை வந்து பற்றி தருகிறாயா?
சென்று அப்படியே ஆகட்டும் இளவரசி. தாயே அம்மா, தங்கள் குழந்தையாகிய சாந்த சீலன் வந்திருக்கிறார்.
வந்திருந்தா சீக்கிரம் வர சொல்லு.
ஆகட்டும் அப்பா.
தோழன் மகளா, அண்ணன் வரும்போது உத்தரவா?
அன்னை வரும்படி உத்தரவு.
தாயை சென்று பார்க்கும் போது இந்த ஆயுதங்கள் தேவையில்லை,
பார்க்கும்போது கரெக்டுங்க. ஏன்னா குருவை பார்க்க போனாலும் தாய் தந்தை பார்க்கணும், மரியாதையோட போகணும்.
போக வேண்டும்.
ஆயுதம் கையில் இருக்கக்கூடாது. ஆகட்டும், போய் பாருங்க.
ஓ அம்மா,
மகனே சந்ததியா
முந்தீதவம் இருந்து
முந்தி தவம் இருந்தே
முந்தீதவம் இருந்து என்னை முன்னோரு அம்மா நான் சுமந்தாய்.
அம்மா முந்தி
அல்லது அம்மா
மகனே
மகனே
அந்தி பகல என்னை அந்தி பகல என்னை எம்மா நலனே அம்மா சிவனே என்று அல்லது அம்மா
கண்மணி,
உன் தொந்தி வயசறிய தொந்தி வயசறிய என்ன தொடர்நடுங்க அம்மா இந்த தாயே. அல்லது அம்மா
அடியே கண்மணி,
வதன தாயே, செந்தூர வதன தாயே, இந்த செல்வனும் போட்டி செய்தே என்னருமை என்னை மாமல
என்ன?
என்னருமை என்னை மாமல சாத்திரம்மா இனியதுக்கு மலபார அல்லது அம்மா தங்கள் பாதத்திற்கு உன் மகனாகிய சாந்த சீலன் அதே கூட வந்து சேர்க்குது அம்மா.
கண்மணி, அந்த சீலன் அடைய மம்மி இருந்துடா கண்ணே, அடைய வாழ்ந்துடாடா மகனே, வாழ்ந்துடாடா.
அம்மா
அடியே கண்மணி, அடியே வாழ்த்துறாடா மகனே, வாழ்த்துறாடா.
ஏமா
என்னுடைய பாதார விந்தங்களை ஆதாரமாக சேவித்த போது அந்த ஒரு குறையும் இல்லாமல் நகராசனா இரு.
போது அம்மா
என்ன பண்றது? அவங்க அம்மா இங்க இருந்தாலும் ஏறிக்கிட்டா, எங்க அம்மா எங்க இருக்கிறாங்க? அதனாலதான் இப்ப கிடைச்சு கொடு. என்ன ஏம்மா
ஊராங்கண்ணில போய் ஏறிட்டு வாங்க.
ஏம்மா ஏம்மா அடங்கு வாயால.
இருங்கடா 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 இருங்கடா.
ஏம்மா
என்னடா ரெண்டு பேரும் ஆச்சு கொடு தவிட்டு கொடு ஆச்சுக்கிறீங்க?
ஏம்மா, அவன் காப்புடி தான் அரிசி எடுத்துட்டு வந்தான்.
எதுக்காக அரிசி எடுத்துட்டு போனீங்க?
நான் 2 புடி தவிடு எடுத்து வந்தோமா.
எதுக்கு தவிடு எடுத்துட்டு வந்த?
அதாவது பள்ளியோட மொபைல் ரொம்ப தொலைவா இருக்குது, ரெண்டும் கலந்து
உங்களை தொலைவா சேர்த்து வச்சிருக்கிறோம்.
நடந்தே போகணும்.
போகணுமே, ரெண்டு கலந்து அப்படியே ஊதி ஊதி தின்னு போனா அது ஆவறதுக்காட்டி நம்ம பள்ளியோட போய் சேர்ந்துக்கலாம்.
ஏப்பா உன் மூளையோ என்ன மூளையோ
காபுடி தான் அரிசி எடுத்துட்டு வந்தான்.
ஓ மூளை என்ன மூளையோ?
என் மூளை செதம்பரத்து மூளை.
அதை சொல்லி முடிச்சுட்டு அப்புறம்
எங்க அம்மா சண்டை போடுறாங்க.
எங்க அம்மா அடிக்கடி வராங்க தெரியுமா?
எதுக்கு?
உங்க அம்மா எதுக்குடா அடிக்க வரா? இருறா, நான் என்ன சொல்றேன், அரிசி ஆச்சே 4 பேத்துக்கு ஆக்கி போடலாம் அப்படின்னு நான் சண்டை போடலாம்.
ஆமா ஆமா.
அது உங்க அம்மா என்னத்துக்கு தவிட்டுக்கு போய் அடிக்க வரா?
அதுக்கு என்ன காப்பி அரிசி எடுத்துட்டு வந்திருக்க, உங்க அம்மா சண்டை போறாங்கன்னா கண்டுபிடி தவிடு எடுத்து வந்திருக்க.
ஏய்
ஏண்டா தினமும் குவாட்டர் குடிக்கிறியா?
என்னடி? ஆமா
இல்ல தினமும் உங்க தான் மீன் எடுத்து வைக்கிறேன்.
ஆமா
அந்த மீன் எடுத்து போய் சாப்பிட வேண்டியதானே?
ஆமா
ஒரு மூட்டை கரும்பு தவிடு வாங்கி வச்சுக்கிறேன், பன்னி குடிக்க போடணும்னு அதை போய் எடுத்து வந்து திங்கிற கேட்கலாமா?
ஆமா. ஏய், நாங்க எடுத்தா உனக்கு எனக்கு பிறந்தது தேவையான பிறந்த பள்ளியோடம் போறோம் பள்ளியோடம் போறோம், சாக்கு போய் பிணைஞ்சிட்டு போகுது.
அவனை பாரா பத்து பத்துக்கு நீ நக்கணும் அவனை.
ஆமா.
ஓ அம்மா, ஏண்டா நம்ம குடும்பம் நல்ல குடும்பம், நாதாரி குடும்பமா?
ஏய், அரிசி ஆச்சே 4 பேருக்கு ஆக்கி போடலாம் அப்படின்னு நான் சண்டை போடலாம்.
ஆமா
எங்க அம்மா எதுக்குடா சண்டை போடுறா?
அதுக்கு என்ன அரிசி என்ன விலை விற்குது? தவிடுனா அரிசி இப்ப ஓசில கிடைக்குது, ரேஷன் கடையில ஓசில கிடைக்குது.
ஓ, இன்னைக்கு தவிடு 900 ரூபா விக்குது.
தவிடு ஒரு மூட்டை 900 ரூபாய் விற்குது. எங்க அம்மா பண்ணி குடிக்க பார்த்தோன்னா போட்டு போட்டு அடிக்கிறேன். அரிசி குடுறா பின்னினா
வண்டி வச்ச நாய யார பேச்சுக்கு வாங்க.
அம்மா
ஐயோ, ஏடா கட்டியா?
அம்மா, இந்த பையன் இந்த பையன் இந்த பையன் இந்த பையன்
ஏடா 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 ஐயா,
எங்க அம்மாட்டி போய் சொல்.
இங்க வாடா, இங்க வாடா.
எங்க அம்மா
இந்த பையன் பைப்புல தண்ணி விட மாட்டேங்கிறாம்மா.
ஏடா பைப்புல தண்ணி விட மாட்டேங்கிறியா?
ஏம்மா என் பைப்பில் தண்ணி வரல எப்படிமா விடுறது?
அறிவு கட்ட கைதான் பாரு. ஏய், என் பிள்ளை இருக்கிறா பாரு, அவன் ராஜா வீட்டு கண்ணு குட்டிடா.
அப்ப நானா தொம்ம முடி பண்ணி குட்டியா?
ஏ, ராஜா வீட்டு கண்ணு குட்டி பிள்ளை மட்டும்தான் திங்கும்.
தொம்ம முடி பண்ணி குட்டி பீய மட்டும்தான் திம்பேன்.
அதே தின்னு. கண்மணி, என்னுடைய பாதாரம் எண்ணங்களை ஆதாரமாக சேவித்த போது எந்த ஒரு குறையும் இல்லாம மகராசமாயிரு.
அம்மா ஆசை பெற்றுக்கணும்மா. வாழ்த்தி வர மலைத்த யாரே இந்த அன்னை யாரே, வாழ்த்தி வர மலைத்த அன்னை யாரே இந்த அன்னை யாரே. அல்லது அம்மா
தாயே
கண்மணி,
அந்த புறமாக தோழன்மார்கள் விளையாடி கொண்டிருந்த என்னை அதி சீக்கிரம் அழைத்த காரணம் என்னம்மா?
பொழுது ஆஹா அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கிறார். அவருடைய பாதத்தை காண வேண்டும்.
ஆஹா
வேண்டும்.
ஐயா, திருப்பதி மலையில் வாழும் திருமாதன்
திருப்பதி மலையில் வாழும் திருமால் வெங்கடேஸ்வரன்.
கிராமம் பெரும் பிரபதி கலங்கத்தங்க நிலவுடார்பட்ட கீர்த்தி ஆர்வதி சுருக்கப்பட்ட சுருக்கட்டி வராக இருக்கிறார்.
கீர்த்தியானபதி சொர்ண கல்யாணம் பேர் சொல்லுங்க.
ஆனா அதோ செல்வராஜி அண்ணா அவர்கள் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆஹா
அவர் குடும்பத்திலே சனி பார்வை இருந்தால் பார்வையாக இருந்து ஆதி நாராயணன் குடியிருந்து காக்க வேண்டும் என்று வாழ்த்து வேண்டுகிறேன்.
இருந்தால் இருந்து சுபே ஜெயம் சென்று
ஓடோடியும் சென்று தங்கராஜ்ய சக்கரவர்த்தி இருந்தால் சீக்கிரம் அழைப்பா.
ஆகட்டும்.
போற்றி சிந்தாமணியே. மண்டலம் போற்றி குங்கமா சிந்தாமணியே. ஐயா சண்டமே சண்டையன் சத்துரு துறையே. ஐயா சண்டமே சத்துரபதியே. ஐயா இந்த போற்றி செய்தோம். ஐயா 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 கூட மெய்யாலே ஐயா சகுணம்.
கண்ணே ஜானகி,
அதோ தங்களுடைய புண்ணியமான பொன்மோந்த கமலங்களுக்கு உன் தேவியாகிய சக்தி ஜானகி மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு மந்தாரை வெற்றி பேர் பாரிசாதம் என்று சொல்லும்படியான பலவிதமான மலர்களை பாதத்திலே போட்டு அநேக கோடி வந்தனம் செய்திருக்கிறேன் சுவாமி.
சத்திய ஜானகி சொல்லும்படியான மகராசியாக வாழ்வாய் கண்ணே. கதிரவன் விளங்கிடங்கள்
அண்ணன் சம்பந்தம் சம்மதிச்சான்.
கண்ணே
பூரா சம்மதிச்சான்.
கதிரவன் விளங்கிடங்கள் பிரதாத கதியுள்ளார் புகைய அடி கொழுந்தொழிருவே துதிமகமயிலக்கு துதிபெருமயிலற்கு துளங்கிட பிரதாவே ஆடி அதிவீர வானக்கண்ணே அடி மங்கையவாயே கண்ணே மாநிலம் போட்டு மங்கையே நீ வாயே. தங்கமுகங்காரி வாத்தி தமிழக தண்ணீரிலே அடி எங்கும் மங்களமாக இருந்து வாழ்வாய் கண்ணே. வேலங்கண்ணே கண்மணி ஜானகி, பாதார வெந்தத்தை ஆதாரமாக பணிந்தபடியால் பகவானாகிய நாராயண அனுகிரகத்தினால் வாழ்குவாய் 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 என்று வரமளித்திருக்கிறேன்.
சுவாமி, என்னபடியினால் அனுகிரகத்தினால் மிக்க மகிழ்ச்சி சுவாமி. உன் மகனுக்கு ஆசி கொடுங்கள்.
ஆகட்டும்.
ஓஹோ தந்தையே
கண்டே சாந்தசீலா
அல்லது அப்பா
மகளே,
அப்பா ஒருவருக்கு அடே கோடி வந்தது. அப்பா ஒருவருக்கு அடே கோடி வந்தது. அப்பா ஒருவருக்கு அடே கோடி வந்தது. அடே கோடி வந்தது. அல்லது தந்தையே, தங்கள் பாதத்திற்கு உன் மகனாகிய சார்ந்த சீலன் அநேக கோடி வந்து செய்கிறேன் தந்தையே.
கண்ணே சாந்தசீலா, சாந்தசீலன் மகராஜனாக வாழ்வாய் கண்ணே. அட பாதம் பணிந்த செல்வமே, சுகமாக வாழ்வாய். பாதம் பணிந்த செல்வமே,
பாதம் அணிந்த செல்வமே சுகமாக வாழ்வாய். பாதம் அணிந்த
பாதம் பணிந்ததாலே பருலக வாழ்வாய் என்று
பாதம் அணிந்தாலே பால் உலக வாழ்வாய் என்று
என்னாலும் வாழும்படியே தந்தையை வரவழைத்தேன். எனக்கும் பின்னால் திருவல்லாபுரி அயோத்தியை முடிதரித்து அரசாட்சி மண்டலத்தில் வந்து அரசு புரியும்படியாக வாழ்குவாய் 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 என்று வரவழைத்திருக்கிறேன்.
ஆமா அமர்ந்து ஆசிர் பெற்றுக் கொண்ட தந்தையே.
ஆசி எனக்களித்த சுவாமி, இந்த திருவளர்புரி அயோத்தியாபுரியிலே உங்கள் ஆசீர்வாதத்தினால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
குறையில்லாமல் வாழ்கிறோம்.
அதனால் எங்களை அழைத்தது தங்காரென்ன சாமி, உங்க ஆசீர்வாதத்தினால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம்.
கண்ணே ஜானகி ஆகிறோம்.
இன்றைய தினத்திலே நீங்கள் முகமாடி இருக்கிறீர்கள்.
ஆமாம்.
எங்கள் இருவரையும் அழைத்த காரணம் என்ன? விளக்கமாக எனக்கு தெரிவிக்க வேண்டும் சுவாமி.
கண்ணே ஜானகி, கண்ணே ஜானகி, இந்த சிலோரத்னா முடியதரித்து இதுகால பரிந்த நான் அறுத்து புரிந்து வருகிறேன்.
ஆமா.
என் மனமானது ஒருபடவில்லை கண்மணி.
இருப்பதற்கு காரணம் என்ன சுவாமி?
கண்ணே, அப்பா கேளுங்கள் எனது மந்திரியே.
நான் வாங்கி தரேம்மா. ஏ டீ வருது, வா, எடுத்து தரேன்.
மாறே மான கிரகத்தெடுத்து குருவீரே
குடி, அப்படியே வீடு எடு. பேசுறது கம்முன்னு
எல்லாரும் கண்டேனாக
டீ குடிக்காது. டீ ஒரு நான் வாங்கி தரணும்.
நகரோடு
ஆ ஏய், ஆட்டக்காரன் என்ன நம்மளுக்கு என்ன? எல்லா ஆட்டக்காரனும் நம்மளுக்கு பழக்கம் தான்.
அடங்காலமான் என்ன
போனால் 10 ரூபா கொடுத்து குடிக்கணும், ஓசில் குடிக்கணும். இந்த இப்போ வரும் பாரு.
கேளுங்கண்ணே கண்மணியே ஜானகி, மகனே சாந்த சீலா, இந்த சிலுவரத்ன முடியதரித்த அரசாட்சி மண்டபத்தில் வந்த போது இந்த நாட்டாய் ஆண்டு நான் என்ன புண்ணியம் செய்ய போகிறேன்?
தந்தையே போது
உலகத்தில் பாவத்தை நான் சுமக்கிறேன். சுயக்குலை கலகாம சூரியன் சொல்லக்கூடிய பஞ்சமா பாவத்தை கல்லுவாளாகின்றேன்.
ஆமா
என் மனம் எப்படி இருக்கிறது என்றால் ஒரு வலையிலகப்பட்ட
நீ போலே
போல நான் வதப்படலானே மண்மேலே.
மலையிலாகப்பட்ட
ஏழுங்கண்ணே கண்மணி ஜானகி, ஒரு வலையிலே ஒரு மச்சமானதாகப்பட்டுக் கொண்டால் எவ்வளவோ துடி துடித்து தன் உயிரை விடுகிறதோ அதுபோல என் மனமானது வேதனை அடைகிறது.
கொண்டால் விடுகிறதோ அடைகிறது.
ஏற்படாமல் இருக்கிறதே.
அது மட்டும் கண்ணே ஜானகி, ஒரு பிறவி கண் கட்டவன் போ
நானே
நானே நான் பிடிபடலானே மண்மேலே.
கண்கட்டவன் போல் ஆனே பிடிபடலானே மண்மேலே
கண்மணி ஜானகி, ஒரு மனிதனானவன் பிறவிலே குள்ளனாக பிறந்தால் உலகத்தின் நன்மை நடக்கிறதா இல்லை தீமை நடக்கிறதா, பாவத்தை செய்கிறோமா இல்லை புண்ணியத்தை செய்கிறோமோ, எவ்வளவோ மனவேதனையோடு வாழ்கிறானோ அதுபோல என் மனம் ஆடுகிறது.
பிறந்தார் நடக்கிறதா செய்கிறோமா?
வாடுகிறது.
பாடுகிறது.
ஒரு அரசனுக்கு மகளா பிறந்து ஒரு அரசனுக்கு மனைவியாக இருக்கிறாய்.
இருக்கிறேன்.
இந்த உலகத்திலே யாராய் அணுகினால் பாவத்திலிருந்து விடுபடலாம், நான்காம் பதவி மோட்சம் அடையலாம்.
விடுபடலாம், அடையலாம்,
அடையலாம்.
அப்படி என்று உன்னுடைய சிற்றறிவு தெரிந்தவாறு தெரிவித்தேயானால் அதன் வழியே மேற்கொள்வேன். கண்ணி கண்மணி,
சாமி, உலகத்திலே தலை இருக்க வாலாடுவது முறை கிடையாது.
முறை கிடையாது.
அதுவும் தங்களுக்கு தெரியாது, எனக்கு என்ன சாமி தெரிய போகிறது?
கண்ணே ஜானகி, மகனே சாந்தசீலா,
சாமி.
தந்தையே
பாடசாலைக்கு சென்று உன் குருவிடத்திலே பல வித்தைகளை கற்று வருகிறாய்.
வருகிறேன்.
இந்த உலகத்தில் யாரை அணுகினால் பாவத்திலிருந்து விடுபடலாம், நான்காம் பதவி மோட்சம் அடையலாம் என்று தன்னுடைய சிற்றறிவு தெரிந்தவாறு கேட்டே தெரிவித்தேயானால் அதன் வழியே மேற்கொள்வேன். கண்ணி
ஆனால் தந்தையே, நானும் சின்னம் திருப்பாலகன்.
பாலகன்.
தங்களுக்கு தெரியும், எனக்கு என்ன தெரியும் அப்பா?
ஆனால் கேரமப்பா அருகாமல் இருக்கக்கூடிய நீதிமந்திரி, இந்த உலகத்திலே யாராய் அணுகினால் நான்காம் பதவி மோட்சம் அடையலாம், பாவத்திலிருந்து விடுபடலாம் என்பதை உனக்கு தெரிந்தால் தெரிவித்தேயானால் அதன் வழியே மேற்கொள்வேன்.
மகாராஜா, அடையலாம், விடுபடலாம்.
கண்ணி.
தங்களுக்கு அறியாத ஒன்றுமில்லை மகாராஜா.
ஆமா.
இந்த சூரிய குலத்துக்கே குருவாக விளங்கி வரக்கூடிய வதிஷ்டரை அணுகினால் அவர் நல்ல உபாயம் சொல்லுவார்.
ஆனால் மந்திரி, சூரியகுல மன்னருக்கெல்லாம் குருவாயிருக்கப்பட்டவர் வதிஷ்ட பகவானை அழைத்து கேட்டாயானால் தகுந்த உபாயம் தெரிவிப்பார்.
ஐயா, இருக்கப்பட்ட கேட்டால் தெரிவிப்பார்.
அதன் வழியே.